காதலித்து ஏமாற்றிய நடிகரை பழிவாங்கிய ஶ்ரீபிரியா என்ன செய்தார் தெரியுமா? ரஜினிகாந்த் கமல்ஹாசனுக்கு எயிட்டிஸ் டைம்ல பெர்ஃபெக்ட் ஜோடியா இருந்தவங்க தான் ஶ்ரீபிரியா. அவங்களுடைய நேச்சுரல் பியூட்டியும் அட் அ டைம்ல ஹோம்லி அண்ட் கிளாமர் ரோல்ல நடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, சென்ஸ் ஆஃப் ஹியூமர், சொந்த குரல்ல பேசி நடிச்சதுன்னு பல குட் குவாலிட்டி ஸ்ரீபிரியாவுக்கு இருந்ததால ரசிகர்களால ரொம்பவே பாராட்டப்பட்டாங்க. சினிமாவுல தைரியமான நடிகைன்னு பெயர் வாங்கின அவங்களோட காதல் வாழ்க்கை அந்த அளவுக்கு சந்தோஷமா அமையல. அதாவது எயிட்டிஸ் டைம்ல நடிகர் கார்த்திகோட நினைவுகள் படத்துல சேர்ந்து நடிச்ச போது ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்திருக்கு. ஆனா கார்த்திகோட ஶ்ரீபிரியா நான்கு வயசு மூத்தவங்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு செய்திருக்காங்க. ஆனா இதுல கார்த்திக் திடீர்னு நடிகை ராகினிய திடீர் காதல் திருமணம் செய்துகிட்டாருன்னு தகவல் கிடைச்சதும் கொதிச்சு போன ஶ்ரீபிரியா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போய் அங்கிருந்த பொருட்களை எல்லாம் உடைச்சு கலாட்டா பண்ணி கார்த்திகை பயங்கரமா அடிச்சு உதைச்சிருக்காங்க. மேலும் மன உளைச்சலுக்கு ஆளான ஶ்ரீபிரியா திடீர்னு தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்காங்க. காதல் தோல்வியில துவண்டு போயிருந்த அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வந்து மலையாள நடிகர் ராஜ்குமார் சேதுபதி திருமணம் செய்துகிட்டாங்க.